காஞ்சிபுரம் தொகுதி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் திருப்போரூர் தொகுதிக்கு உட்பட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தில் அடங்கிய இருபத்தி மூன்று ஊராட்சிகளில் அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பெரிய இரும்பேடு அதிமுக நிர்வாகி மூர்த்தி மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகரன் ஆகியோர் ஏற்பாட்டில் முன்னூறு கிலோ எடை கொண்ட ரோஜாப்பூ மாலை கிரேன் மூலம் அணிவித்து பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் இரண்டே நாட்கள் உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் தொகுதி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் பல்வேறு இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் சேகர் அவர்கள் திருப்போரூர் தொகுதிக்கு உட்பட்ட சிறுதாவூர், ஒரகடம், தண்டரை, பெரிய இரும்பேடு, நெல்லிக்குப்பம், செம்பாக்கம், மடையதூர் உள்ளிட்ட இருபத்தி மூன்று ஊராட்சிகளில் அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது காஞ்சிபுரம் தொகுதி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகருக்கு செல்லும் இடமெல்லாம் அதிமுகவினர் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் மேலதாளம் முழங்க பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். குறிப்பாக பெரிய இரும்பேடு பகுதியில் அதிமுக நிர்வாகி மூர்த்தி மற்றும் அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகரன் ஆகியோர் ஏற்பாட்டில் முன்னூறு கிலோ எடை கொண்ட ரோஜாப்பூ மாலை கிரேன் மூலம் வேட்பாளர் ராஜசேகருக்கு அணிவித்து பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல் நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி ஏற்பாட்டில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மலர் தூவி அதிமுக வேட்பாளர் ராஜசேகருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
இருந்து வருகின்றது. எனவே என் அருமை தாய்மார்களே, அன்பு சகோதரிகள்.